நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து ஆவியானவர் நம் மத்தியில் அசைவாடுகிறார் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். அவர் தம்முடைய ஆவியில் நமக்கு தந்தருளினதினாலே நாம் அவரிலும் அவர் நம்மிலும் நிலைத்திருக்கிறதை அறிந்திருக்கிறோம். ஒன்று யோவான் நான்கு பதிமூன்று. தேவ ஆவியானவரை நம்மால் பார்க்க முடியவில்லை என்றாலும் மீறுதல்களிலும் பாவங்களிலும் மரித்திருந்திருக்கிற மனிதர்கள் உணர்த்தப்பட்டு அவருடைய கிரு கிரியைகள் கிரியைகளின் கீழ் மனம் மாற்றப்பட்டனர் என்பதை நாம் அறிவோம். அக்கறையற்றவர்களும் வழி தவறினவர்களும் சீராகிறார்கள். கடின இருதயமுள்ளோர் தங்கள் பாவங்களை குறித்து மனம் வருந்துகிறார்கள் மற்றும் அவிசுவாசிகள் விசுவாசிக்கிறார்கள். சூதாட்டக்காரர்கள், குடிகாரர்கள் மற்றும் இழிவானவர்கள் நிலையானவர்களாகவும் விழிப்பு உள்ளவர்களாகவும் தூய்மையானவர்களாகவும் மாறுகிறார்கள். கலகக்காரரும் பிடிவாதக்காரரும் சாந்தமுள்ளவர்களாக கிறிஸ்துவை போலும் மாறுகிறார்கள். குணத்தில் இப்படிப்பட்ட மாற்றங்களை நாம் காணும்போது தேவனுடைய மனம் மனமாற்றம் வல்லமையானது, முழு மனிதனையும் மாற்றியுள்ளது என்பதை நாம் நிச்சயப்படுத்தி கொள்ளலாம். பரிசுத்த ஆவியானவரை நாம் கண்டதில்லை. ஆனால் கடினமான மற்றும் மூர்க்கமான இதயத்துடன் இருந்த பாவிகளுடைய மாற்ற மாற்றப்பட்ட குணத்தின் மீது அவருடைய கிரியைக்கான ஆதாரத்தை கண்டோம். உயரமான மரங்களின் மேல் காற்று அதன் வேகத்தில் மோதி அவைகளை கீழே கொண்டு வருவதைப் போல பரிசுத்த ஆவியானவரும் மனித மனங்களின் மீது கிரியை செய்ய முடியும். வரம்புக்கு உட்பட்ட எந்த மனிதனும் தேவனுடைய கிரியைக்கு ஒரு வரம்பை நிர்ணயிக்க முடியாது. தேவ ஆவியானவர் வெவ்வேறு மனிதர்கள் மீது வெவ்வேறு வழிகளில் வெளிப்படுத்தப்படுகிறார். இந்த வல்லமையின் கட்பா கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் ஒரு நபர் தேவனுடைய வசனத்திற்கு முன் நடுங்குவான். சூறாவளியும் குழப்பமுமான உணர்வு அவனுடைய இருதயத்தில் கட்டுக்கு அடங்காமல் எழும்பும்போது அவனது நம்பிக்கைகள் மிகவும் ஆழமாக இருக்கும். அவனுடைய ஆவி, ஆத்துமா மற்றும் சரீரம் அனைத்தும் இணங்க வைக்கும் சத்தியத்தின் வல்லமைக்கு கீழ்ப்பட்டு இருக்கும். மனம் வருந்துகிற ஆத்துமாவிடம் தேவன் மன்னிப்பை குறித்து பேசும்போது அவன் ஆழ்ந்த நேசத்தை உடையவனாக, தேவனிடம் அன்பு நிறைந்தவனாக, ஈடுபாடும் ஆற்றலும் உள்ளவனாக இருப்பான். மேலும் அவன் பெற்றுள்ள ஜீவன் தரும் ஆவியை அடக்கி வைக்க முடியாது. கிறிஸ்து அவனுக்குள் நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற ஊற்றாக இருக்கிறார். அவனது துயரமும் மனவேதனையும் ஆழமாக இருந்ததைப் போலவே அவனுடைய அன்பின் உணர்வுகளும் மிக ஆழமாகவும் தீவிரமாகவும் இருக்கின்றன.
அவனுடைய ஆத்துமா ஆழமான ஊற்றுக்கண்களிலிருந்து பிளந்து வரும் மாபெரும் நீரூற்றை போன்றதாகும். மேலும் அவனுடைய மகிழ்ச்சியின் இசைக்கு பரலோக கிண்ணறங்கள் இணைந்து இசை மீட்டும் மீட்கும் மீட்டும் வரைக்கும் அவன் ஸ்தோத்திரத்தையும் துதியையும் நன்றி உணர்வையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துகிறான். அவன் சொல்வது என் சொல்வதற்கு என்று ஒரு கதையை வைத்துள்ளான். ஆனால் அதை சுருக்கமான, பொதுவான அல்லது வழக்கமான விதத்தில் சொல்ல மாட்டான். இயேசு கிறிஸ்துவின் புண்ணியங்களின் நிமித்தம் மீட்கப்பட்ட ஆத்துமா அவன். தேவனுடைய ரட்சிப்பை குறித்த உணர்வால் அவன் முழுவதுமாக மெய் சிலிர்க்கிறான். தேவன் தாமே வாசகங்கள் ஒவ்வொன்றையும் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.